ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுகிறேன். இந்த பதிவு Gurupeayarchi பலன்கள். குரோதி வருடத்தில் வரக்கூடிய சிறப்பான பயிற்சி. பெயரில் தான் குரோதி, ஆனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் இமாலய வளர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் சிகரத்தை தொடும் நிறைய சொல்லியிருக்கேன், மகத்தான பலன்களை பெறும் நிறைய சொல்லியிருக்கேன். மகரத்திற்கு அவ்வளோ ஒரு சிறப்பான பலன்கள். எங்கே வரப்போகிறார் குரு? 5க்கு வரப்போகிறார். 5இல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆக்டிவேட் ஆக போகிறது. உங்களுடைய பூஜா பலன்கள், உங்களுடைய இறைவனுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு அருமையான பலன்களை தரவிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா 9, 11, 1 உங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துருவார். எனக்கும் ஒரு வாழ்வு இருக்கா, நானும் வாழ்வில் வெற்றி அடைய முடியுமா அப்படின்லாம் வந்து நிறைய மனதில் கவலையோடு இருந்தார்கள். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. உறவுகளில், தொழிலில், உடல்நிலையில், அவங்களுடைய சந்தேகம், அவங்களுடைய கோபத்தாலேயே நிறைய இழந்திருக்கிறாங்க. முன் கோபத்தால் இழந்ததே நிறைய அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் 5இல் வரக்கூடிய குரு உங்களை பொறுத்த வரைக்கும் 3, 12 கூடியவர் தான். நிறைய வேலை வாய்ப்பு இழந்தவர்கள், உடல் குறைவு, நலக்குறைவு, நிறைய சொத்தை விற்றுட்டேன், சொத்து சேர்க்கல, இருந்த சொத்தையும் விற்று நான் வந்து நிற்கிறேன் அப்படின்றவங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்களை வந்து ஏழரை சனியில் இன்னும் நம்ம முடிய போகிற தருவாயில் இருக்கிறோம். அப்போ போகும்போது சனீஸ்வர பகவான் சிறப்பாகவே கொடுத்துட்டு போயிடுவார். இந்த இரண்டாம் சுற்றில் இருக்கிறாங்க இல்லையா, பொங்கு சனியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையான பலன்களாகவே நடைபெறும். 45 வயதுக்கு மேலே இருக்கும், 50 வயதை தாண்டி கடந்திருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு. இதே வந்து ஒரு 65 வயதுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில் நம்ம கவனம் எடுத்துக்க போகிறோம். இந்த குரு அந்த உடல்நிலை குறைபாட்டையும் இப்போ சரி செய்து பூஸ்டப்பாக இருந்து உட்கார வச்சிருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு அருமையாக பார்க்கக்கூடிய இடம், முதல் இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. பாக்கியம் நிச்சயம் உண்டு 5 என்ற பூர்வ புண்ணிய பார்வையால். இது வரைக்கும் உனக்கு பாக்கியம் கிடைக்கலையா, உனக்கு தேவையானது உன்னை வந்து சேர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கு உங்கள் எண்ணங்கள், உங்களுடைய என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. லாபமே இல்லை, தொழில் செய்கிறேன், வரேன், போகிறேன், இப்படி தான் இருக்கேன் எங்கள் வாழ்க்கைன்னா இந்த காலகட்டம் லாபம் நிச்சயம் உண்டு. சகோதர சகோதரிகள் உறவில் இந்த கருத்து மாற்றங்கள், சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கிடும். மூத்த சகோதரத்தால் உதவி, தொழிலில் நல்ல புகழ், பேர், அங்கீகாரம், கௌரவம் இதெல்லாம் கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல மதிப்பு, ஒரு நியமன பதவியாவது இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. நம்பிக்கை துளிர்விடும் ஆழம் போல விழுது விடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம இனிமேல் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவோம். முதல்ல எந்த ஒரு செயலை செய்யும்போது நம்மளுக்கு முதல்ல நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கையை இப்போ வந்து கொடுத்துட்றாரு. அவ்வளோ வந்து ஒரு தெளிவாக இருக்க முடியும். தெளிவாக திட்டம் போடுவோம், தெளிவாக வியூகம் அமைப்போம். அனைத்தையும் வந்து நன்மைகளை தாராளமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு.
மகரத்தில் வந்து இது வரைக்கும் ரொம்ப அந்த விடாப்பிடியாக இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ தப்பு நடந்துருச்சு, இனிமேல் நம்ம சரி செய்து அனைத்து உறவுகளையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்ற ஒரு தெளிவான சிந்தனை இருக்குது. அம்மா போடுற திட்டங்கள்லாம் நடைபெறுன்றீங்க, எப்படிம்மா அதெல்லாம் நாங்கள் நம்பலாமா அப்படின்னுவீங்க. இந்த காலகட்டம் வந்து 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, திட்டங்களை போடுவதற்குரியவர் அவர் பிரம்மாண்ட நாயகன் அப்படின்னு சொல்லலாம். அந்த திட்டங்களை நிறைவேற்றி வியூகம் அமைப்பதற்கு 5, அதை நிறைவேற்றி கொடுப்பதற்கு 9, 11. இந்த இடங்கள்லாம் அவ்வளோ அருமையான ஆக்டிவேஷன் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லலாம். போட்ட திட்டங்கள் போட்டவாறு சிறப்பாக உங்களுக்கு வெற்றி அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு பூர்ண சுபரே சுக்கிரன் தான். அவர் ஆரம்பத்தில் சுகஸ்தானத்திலேயே இருப்பார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பதவி உயர்வு, இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ரொம்ப உடல்நிலையில் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருந்தோம், நீண்ட கால நோய்க்காக மருத்துவம் எடுத்துக்கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் அதன் மூலம் மருத்துவத்தால் ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைச்சி இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அதிலெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு சிறப்பாக இருப்பது. அவங்க பார்க்குறதுக்கு ஆள் ரொம்ப தேஜஸ் ஆகிடுவீங்க. உடல் பொலிவு, உள்ள பொலிவு, தேகப்பொலிவு, மனப்பொலிவு, பொலிவோ பொலிவோ அப்படின்னு இருக்கும். உங்களை பார்க்குறதுக்கே ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருப்பீங்க. எங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு விடியல் இருக்குமான்றவங்களுக்கெல்லாம் விடியலும் விமோச்சனமும் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலகட்டம். இன்னும் பலன்களெல்லாம் இன்னும் கூடுதல் பெற்றுக்கொள்வதற்கு, ஏன்னா இன்னும் சனீஸ்வர பகவான் கடந்து வரணும் இல்லையா? சிவ வழிபாடு, சிவனை வழிபட வழிபட உங்களுக்கு பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். பிரதோஷ தினங்களில் வில்வையை மாலையாக கோர்த்து சிவனுக்கு தருவதும், பால் அபிஷேகத்திற்கு கொடுவதும், அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தரும். இந்த காலகட்டம் வந்து வாய்ப்பிருப்பவர்கள் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை வந்து ஒரு முறை தரிசனம் செய்து விட்டு வருவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா குரு பகவான் செய்த வேள்வியிலிருந்து உதித்தவர் தான் மகாவிஷ்ணு. அவர் தான் காஞ்சி வரதராஜ பெருமாள். அவரை வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் சென்று வரலாம். வாய்ப்பு இல்லைன்றவங்க அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு 3 நெய் தீபங்களை போட்டு வரும்பொழுது நடக்கிறவருக்கு பலன்கள் ரொம்ப அதிகப்படியாக நடக்கும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போட்டு, எள் தீபம் வந்து போடுறது வந்து அவ்வளோ வந்து சிறப்பு. ஏன்னா நிறைய பேர் இந்த எள்ளை மூட்டை கட்டிலாம் போடுறீங்க, அந்த மாதிரிலாம் வேண்டாம். வெறும் சுத்தமாக நல்ல எண்ணெயில் வந்து போட்டாலே ரொம்ப சிறப்பு. அதே போல் நிறைய பேர் வந்து இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடு நிறைய பேருக்கு இருக்கும். அவங்கெல்லாம் வந்து தீபம் ஏற்ற விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு அதற்கப்புறம் போய் உங்களுக்கு வைத்தியம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வைத்தியம் வந்து பூரணமாக உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழை எளியவருக்கு நிறைய அன்னதானம் செய்வது, அதே போல் அவங்களுக்கு தேவையான ஒரு உடல் உதவியோ இல்லை அவங்களுக்கு தேவையான பெட்ஷீட்டு இதெல்லாம் அவங்க சூழலை பார்த்து நம்ம என்ன உதவியெல்லாம் செய்கிறோமோ, எதையும் எதிர்பார்க்காம ஒரு பிரதிபலன் பார்க்காத ஒரு தான தர்மங்கள்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும். ஏன்னா சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு குரு பகவானும் சேர்ந்து உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது, கிடைக்காம போனது எல்லாம் வரும். வாய்ப்புகளை தேடி நீங்கள் போனது போக வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து உங்களுக்கு ஆச்சரியப்பட வைக்கும், அதிசயப்பட வைக்கும், மன நிறைவாக உங்களுக்கு வாழ வைக்கும். உங்கள் முகத்தில் புன்னகை எனும் பொன்னகையை பார்க்கலாம்னா அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான பலன்கள் மகரத்துக்கு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இதுக்கு மேலே கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. கடன் இருந்தால் கடன் அடைவது, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உறவுகள் கிட்ட இருந்த பிரச்சனை, உடல் சுகம் அடைகிறது, ஒரு தெளிவு, ஒரு தன்னம்பிக்கை நம்மளுக்கே பிறந்தோம். அதை உருவாக்குவது தான் குருவினுடைய பரிபூர்ண பாக்கிய பார்வையான அந்த 9ஆம் பார்வை உங்கள் மீது பாய்ந்து உங்களுக்கு ஒரு அசாத்திய நம்பிக்கை, துணிச்சல், தைரியத்தை தந்து வாழ்க்கையில் வெற்றி நடை போட வைக்கப் போகிறது. மகரம் சிகரத்தை தொடும், விரைவில் இமாலய வெற்றியை காணவிருக்குதுன்னா அது மிகை கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த பலன்கள்லாம் முழுமையாக பெறுவதற்கு குரு எப்படி செயல்பட போகிறார், குரு என் நிலையில் இருக்கிறார், இந்த காலகட்டம் உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்த அதிக பலன்களா, இல்லை உறவுகள் சார்ந்த குழந்தை பாக்கியம், திருமணம் நடக்க போகுதா, திருமண தடையெல்லாம் நீங்கிடும், மனசுக்கு பிடிச்ச திருமணம், காதல் திருமணங்கள்லாம் அருமையாக கை கொடுத்துரும். இந்த வருடம் காதல் திருமணம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. பெண்களுக்கான வருடம், பெண்கள் நிறைய என்னென்னலாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ சாதிங்க. உங்கள் சாதனை எல்லாம் வந்து நல்லா ஊருலகமே பேசுகிற அளவுக்கு இருக்கும், அசாத்திய சாதனைகளாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மகரம் சிகரத்தை தொடும் காலம். மகர ராசி அன்பர்களுக்கு இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், திருமணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமண தடைகள் நீங்கும், சுப பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்வுகள், வண்டி வாகன பிராப்தி, வீடு பிராப்தி இதெல்லாம் வந்து சிறப்பாகவே இருக்கும். மகரத்திற்கு அனைத்து விதமான நிகழ்வுகளும் சுபமான பலன்களாகவும் சுப பேச்சுவார்த்தைகளாகவும் பாக்கியங்களை தருவதாகவுமே இருக்கும். உங்களுக்கு பாக்கியம் வந்து இறைவன் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். விரைவாக முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்க. அப்படி பெற்றுக்கொள்வதற்கு உங்கள் கர்மாக்கள் நீங்கி நீங்கள் வந்து அதற்கு தயாராக இருக்கணும். கர்மா நீங்கன்னா என்னம்மா செய்யணும்? நல்ல சிந்தனைகளையும் நேர்மறை எண்ணங்களையும் நேர் வழியிலையும் நடக்கும் பொழுது இறைவன் வந்து ஓடோடி வந்து நமக்கு கருணை புரிவார். அதனால் அனைத்துமே திருமணம், தொழில், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், வழக்கு இருந்தால் வழக்கில் வெற்றி இப்படின்னு நினைத்த காரியம் 15 காரியம்னா கூட ஒரு 5 காரியம் சேர்த்து 20 காரியமாக நடக்க போகுது. அனைத்துக்குமே இந்த காலகட்டம் வந்து க்ரீன் டிக் கொடுத்துடலாம். மகரம் அருமையான முத்தாய்ப்பான பலன்களே, வாழ்வு ஒளிமயமான எதிர்காலமாக இருக்கும். இந்த பலன்களை வந்து இன்னும் ரெட்டிப்பாக்கிக் கொள்வதற்கு என்னம்மா வழிபாடு செய்யலான்னா அதையும் சொல்லியாச்சு, அதையும் பின்பற்றிக்கோங்க. நிறைய தான தர்மம் பண்ணுங்கள். நீர்மோர் தண்ணிலாம் வந்து வைங்க. வர்றதெல்லாம் வெயில் காலம்தான், நிறைய கொடுங்க. வாயிலா ஜீவன்களுக்கு உணவு வைங்க, உங்களுக்கு சிறப்பாக உங்களை வந்து செயல்பட வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மேலும் விவரங்களை அறிந்து கொள்வதற்கு இந்த கீழே இருக்கும் எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான விவரங்கள் வந்து கூடுதலாக பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செடி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.